ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சின்னாலப்பட்டியில் சித்திரை திருவிழா ஆரம்பித்தாச்சு. இது ரெண்டாவது நாள் திருவிழா. நான் முதல் நாள் போக முடியல, இது ரெண்டாவது நாள் திருவிழா. கூட்டம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இதில் பாதி கூட்டம் தான் இங்கே இருக்குது. மீதிலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே அந்த விளையாடுற இடத்துல, அப்புறம் இன்னொரு இடத்துல திருவிழா வேறு நடந்து நடந்துகிட்ருக்கு, அங்கேயும் இருக்காங்க. அது போக இங்கே டான்ஸ் பார்க்க மட்டும் இத்தனை கூட்டம் உட்காந்துருந்துச்சு. டான்ஸும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. Kerala boys and Tamil boys ரெண்டும் கலந்து இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பாட்டும் அப்புறம் அந்த டான்ஸும் எனர்ஜெட்டிக்காக சூப்பராக இருந்துச்சு தெரியுங்களா? போர் அடிக்காமல் இருந்துச்சு. நீங்களும் கேளுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சுங்களா? அதோட இவர் பார்த்தீங்கன்னா இந்த சாகசம் பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி பண்ணாங்க. நெருப்போடையே விளையாண்டுட்டு இருந்தார். வாயிலெல்லாம் வந்து நெருப்பு ஊதுனார். பக்கத்தில் அந்த போலீஸ்காரர் இருக்கார் தெரியுங்களா, தெரியுதுங்களா? அவர் வந்து வீடியோ எடுக்கவில்லை. ஏன்னா நெருப்பு வந்து நம்ம மேலே வந்து பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சேஃப்டியாக வந்து அவர் வச்சுருந்தாரு. அதனால் சரியாக அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. இவர் ஒருத்தர் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் மினிட்ஸ்க்கு மேலே வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தார். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு இடத்துல கூட அவர் சோர்ந்தே போகல. இவர் வந்து ஏற்கனவே கின்னஸ் சாதனை படைச்சவருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு திருவிழா கூட்டிகிட்டு போனால் விளையாட வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பலூன் போட்டிருந்தாங்க, அந்த ஜம்ப் பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ராட்டினம்லாம் போட்டிருந்தாங்க. குழந்தைங்க போய் இதில் கொஞ்சம் நேரம் அதில் கொஞ்சம் நேரம்னு நல்லா விளையாட வச்சோம். நைட்டு ஃபுல்லாக நல்ல ப்ரோக்ராம் பார்த்துட்டு இதுவும் விளையாண்டுட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வந்து தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.